Kanyakumari கடற்பகுதியில் பயங்கரவாத ஊடுருவலை தடுக்கும் வகையில் சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகை தொடங்கியது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன் வணக்கம். இந்த பாதுகாப்பு ஒத்திகை எப்படி நிகழ்ந்தது? இதில் எவ்வளவு பேர் கலந்து கொண்டார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க சரவணன்.
காயத்ரி, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரபிக்கடல், வங்காள விரிகுடா என இரண்டு கடற்கரைகளும் காணப்படுகிறது. சுமார் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த கடற்கரை பகுதியில் தற்போது இன்று பார்த்தோமேனால் இன்று காலையிலிருந்து சாகர் கவாச் என்கின்ற அந்த பாதுகாப்பு ஒத்திகையானது துவங்கி நடைபெற்று வருகிறது. இது பின்னணி என்னவென்றால், கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில் நடந்த தாக்குதலுக்கு பின்பு கடலோர பகுதிகளை பாதுகாக்கும் விதமாகவும் பாதுகாப்பை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இந்த சாகர் கவாச் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாகவே இந்த ஆண்டு இந்த சாகர் கவாச் நிகழ்ச்சியானது இந்த இந்த சம் இது இது இந்த பாதுகாப்பு ஒத்திகை தற்போது நடைபெற்று வருகிறது. பார்த்தோமேயானால் கன்னியாகுமரி கடலோர பாதுகாப்பு குழும போலீசார், அதே போன்று குளச்சல் பகுதியில் இருக்கக்கூடிய கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் என இரண்டு குழுக்களாக இவர்கள் தற்போது இந்த எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கடற்பகுதியில் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் முக்கியமாக இந்த பகு இந்த பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக வரக்கூடிய நபர்களை இவர்கள் விசாரிப்பது, அதே போன்று ஊடுருவல் எந்த வாரியாக நடைபெறும் என்பதை கண்காணித்து அந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவது என பல்வேறு நடவடிக்கைகளில் இந்த கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். காயத்ரி.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.